பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ரவி TDS அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம்.
எதிர்கட்சி அந்தஸ்து கூட இல்லாம பாஜகவுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி பெற்றிருக்காங்க. அதுவும் பாத்தீங்கன்னா ஒரு சுனாமி அலைன்னே சொல்லலாம் மகாராஷ்டிரால. இதுக்கான காரணம் என்ன?
இல்ல, ஏகாய்த்தோ சேஃபைங்கிறது வந்து இந்தியர்களுக்கு சொல்லப்பட்டது, ஆஹ் சனாதனிகளுக்கு சொல்லப்பட்டது. அந்த வரிசையில தான் அதை எடுத்துக்கணும். ஏன்னா நாம உடஞ்சிக்கிட்டே இருந்தோம்னா ஆஹ் நம்மளை வந்து ஆஹ் பிரிக்கணும்னு நினைக்கிறவங்க வெற்றி பெற்றுருவாங்க அப்படிங்கிறது நமக்கு சின்ன வயசுலயே சொல்லி கொடுத்துருக்காங்க. மாடு தனியா மாட்டிச்சுன்னா சிங்கத்துக்கிட்ட இரையாயிடும். தனித்தனியா மாடுகள் பத்து நாள் இரையாகும். அதே கூட்டமா வந்ததுன்னா சிங்கம் ஓடி போயிடும். அது சிங்கம்ங்கிறது வந்து அந்த வீரத்துக்கு நம்ம சொல்லலை, ஒரு ஆ சேர்த்துக்கிட்டீங்கன்னா அசிங்கம்னு எடுத்துக்கலாம். பிரிவினை செய்துதான் வெற்றி பெறணுங்கிறது பிரிட்டிஷ்காரன் சொல்லி கொடுத்த ஒரு கேவலமான சிந்தனை. மனிதர்களை பிரிச்சு விட்டு பிரிச்சு விட்டு வெல்றதுங்கிறது வந்து ஒரு கேவலமான சிந்தனை. இந்த கேவலமான சிந்தனையை சரியா பின்பற்றிட்டு இருக்கிறதுங்கிறது பார்த்தா குடும்ப ஆட்சி கட்டுக்குள்ள க ஆட்சியை வைத்து கட்சியை வைத்து கொண்டிருக்கிற கட்சிகள், அது திமுகவா இருக்கட்டும் அல்லது காங்கிரஸா இருக்கட்டும் அல்லது ராஷ்டிரிய ஜனதாதள் மாதிரியான கட்சிகளா இருக்கட்டும், சரத்பவாரா இருக்கட்டும், குடும்ப கட்டுக்குள்ள ஒரு கட்சி இருந்ததுனால இந்த பிரி பிரிச்சு டிவைட் அண்ட் ரூலுங்கிற அந்த மேட்டர் வந்து வரும். அந்த கேவலமான சிந்தனை வந்து நமக்கு இவன் மெக்காலே சொல்லி கொடுத்தது. அது வேட்டையன் ரஜினிக்கு புரிஞ்சா நல்லது. மெக்காலே தான் வந்து பார்த்துட்டு சொல்றான், ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தஞ்சா அல்லது அதுக்கு முன்னாடியான்னு தெரியல. அவன் என்ன சொல்றான், இந்தியாங்கிறது ஒரு மிகப்பெரிய நாடு, இங்க இருக்கக்கூடிய கல்வியும் திறமையும் ரொம்ப அற்புதமா இருக்கு, இதை வந்து ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகளே இல்லை, இதை ஜெயிக்கணும்னு சொன்னா அவங்களுக்கு வந்து ஆங்கில மோகத்தை கொண்டு வரணும். அதுக்கு வந்து ஆஹ் ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தஞ்சு ரெண்டு ரெண்டு ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தஞ்சுல சொல்றான் பிரிட்டிஷ் பார்லிமெண்ட்ல அப்படின்னு சொல்லிட்டு போனான். அந்த மெக்காலே தான் கொடுத்த ப படிப்புகளை தான் நாம படிச்சுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம கொள்ளு தாத்தாவும் தாத்தாவும் காங்கிரஸுக்கு ஓட்டு போட்டு பழகிட்டாங்க. அப்பா வந்த காலத்துலதான் பிஜேபிங்கிறது வர ஆரம்பிச்சது. இன்னைக்கு நாம வந்து அதனோட இதை பார்க்கிறோம். ஸோ ஏ கைத்தோ சேஃபை அப்படிங்கிறது வந்து ஹிந்துக்களுக்கு சொன்னதாக எந்த முட்டாளாவது சொல்லுவான்னா அது இந்தியர்களுக்கு சொல்லப்பட்டதுங்கிறத உணரணும். காரணம், அப்படி செய்யாம இருந்திருந்தா பங்களாதேஷ்ல வந்து மிகப்பெரிய அளவுல இஸ்லா சகோதரர்கள் ஒரு இருபத்தஞ்சு கோடிக்கு மேல, அதாவது பங்களாதேஷி இஸ்லாத்தவர்கள், நான் இந்திய இஸ்லாத்தவர்களை, இந்திய கிறிஸ்தவர்களை, இந்திய இந்துக்களை பத்தி எனக்கு கவலையே கிடையாது. இந்தியான்னு வந்துட்டாலே அதுல இந்த தேசத்தை ஒத்துக்கிட்டாலே அதுல நல்லது வந்துடும், அது வேற விஷயம். அப்போ இவனுங்க பங்களாதேஷ்ல வந்து அந்த வேலையை செய்ய நினைக்கிறாங்க, அதை செய்யவும் முயற்சி பண்றாங்க.
அந் அதே மாதிரி இங்க பாகிஸ்தான் இருக்கு. ஸ்ரீலங்காவுக்கு வந்து சரியான விதத்துல பொருளாதார உதவியை செஞ்சா அது கண்டிப்பா ஆஹ் என்ன சொல்றாங்களோ அதை செஞ்சிடும். ஆக நாலாபுறமும் நமக்கு வந்து மேல காஷ்மீர்ல வந்து இன்னும் எச்சங்கள் இருக்கத்தான் செய்யுது. அங்க வந்து ஒரு நல்ல ஆட்சி என்சிபி இது வந்தாலும் யாரது வந்தாலும் ஒரு இந்திய கான்ஸ்டியூஷனுக்கான இது வந்தாலும் இன்னும் அங்க எச்சங்கள் இருக்கு. ஸோ நாலாபுறமும் இந்த மாதிரி இருக்கிற ஒரு சூழ்நிலையில ஏகாயத்தோ சேஃபைங்கிறது வந்து இந்துக்களுக்காக சொல்லப்பட்டதில்லை, இந்தியர்களுக்காக சொல்லப்பட்டதுங்கிறத மகாராஷ்டிரா புரிஞ்சிட்டு இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆஹ் அங்க வந்து ஒரு ஐம்பத்தெட்டு தொகுதியில போன முறை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்றத்துல மூவாயிரத்துல இருந்து எழுபதுல இருந்து பதினஞ்சாயிரம் வரைக்கும் பாராளுமன்ற தேர்தல்ல எம்விஏ that is Congress கூட்டணி ஜெயிச்சதுங்கிறத கண்டுகிட்டு அந்த ஐம்பத்தெட்டு தொகுதிகளை கான்சென்ட்ரேட் பண்ணி அதுல கிட்டத்தட்ட நாற்பது தொகுதிகளை வந்து அதிக வாக்குகள் பெற்றிருக்கு அப்படிங்கிறது வந்து பிஜேபி செய்த ஒரு அற்புதமான ஒரு விஷயம். இப்ப நீங்க உடனே இப்ப ஷிண்டே முதலமைச்சரா அஜித் பவாருக்கு என்ன பண்ணணும் அப்படின்லாம் பேச ஆரம்பிப்பாங்க. உண்மையை சொன்னா ஷிண்டே தான் இப்ப எதிர்கட்சி தலைவர். அவர் அவர் ஒரு ஆட்சியை கொடு
ஆமா, உண்மையாலுமே அதான் நான் காலையில ஸ்டார்டிங்லேயே கேட்டேன், எதிர்கட்சி அந்தஸ்து கூட கிடைக்கல. அததான் வந்து இப்ப பார்க்கணும். ராகுல் காந்தில இருந்து எல்லாருமே இப்ப என்ன சொல்றாங்கன்னா, மக்களோட மனநிலை வந்து இந்த தேர்தல்ல பிரதிபலிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு கேள்வியும் எழுப்புறாங்க. நீங்க எதிர்பார்த்தீங்களா இந்த இருநூறு வந்து பிஜேபிக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு?
இல்ல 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 நான் ஒரு நூத்தி அறுபது நூத்தி அறுபத்தஞ்சுக்குள்ளதான். நம்ம ஜேபி ஸ்ரீராம் பொதுவா ரொம்ப பர்ஃபெக்டா சொல்லுவாரு. நான் அவரை ஓரளவுக்கு அப்படியே ஏற்றுப்பேன். அவர் பொதுவாகவே போஸ்டர் சொல்லும் போது அதை விட வீரியம் அதிகமா இருக்கும், அல்லது அதை விட எதிர் எதிர்வினை அதிகமா இருக்கும். உதாரணத்துக்கு திமுக தோத்துடும்னு போஸ்டர் சொன்னாங்கன்னா படுதோல்வியா இருக்கும். அதிமுக பிஜேபி ஜெயிச்சிடும் அப்படின்னு சொன்னா பெரும் வெற்றியா இருக்கும். போஸ்டர் சொல்றது அப்படியே கரெக்டா வராது, அதை விட அதிகமா தான் இருக்கும். அந்த வீரியத்தை தான், அந்த வீரியம் வந்து கடைசி ரெண்டு நாள்ல கூடும். இவங்க எடுக்கும்போது ஒரு மாசம் முன்னாடி, பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி, மூணு மாசத்துக்கு முன்னாடி, ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி எடுத்துட்டு அந்த ஃபோன் நம்பர்ஸ் வச்சு கலெக்ட் பண்ணி தான் எடுக்க முடியும். யாராலையும் மனசெல்லாம் க கவர முடியாது. அப்படி எடுத்த போது அந்த கடைசி ரெண்டு நாள் நாலு நாள்ல இன்னும் கோபம் அதிகமாகும். கோபம் அதிகமாகும் போது இந்த நூத்தி அறுபத்தஞ்சு இருநூறு ஆறுதுங்கிறது யதார்த்தமான ஒரு விஷயம். அப்படித்தான் நடந்திருக்கு. ஸோ இப்ப எதிர்கட்சியா இருக்கக்கூடிய வாய்ப்பு விஜயகாந்துக்கு ஒரு முறை கிடைச்சது. அதை வந்து அவர் கரெக்டா பயன்படுத்தி இருந்தாருன்னா, அதாவது அவர் கல்யாணம் பண்ணிக்காம இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். அவர் தெரியாம கல்யாணம் பண்ணிட்டாரு. அப்ப அதை கரெக்டா பயன்படுத்தி இருந்தாருன்னா என்ன இருந்திருக்கும் அப்படின்னு சொன்னா, அதிமுக விஜயகாந்த் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் கிரியேட் ஆயிருக்கும்.
அதை வந்து அவர் உள்ளாட்சி தேர்தலில் பிரேமலதாக்கு பேராசை, பேராசைனா அவங்க விக்டோரியா மகாராணியோட இடத்துக்கு போறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இல்ல விசா கிடைக்கலங்கிறதுனால அவங்கள விட்டு வச்சுட்டாங்க. இல்லைன்னா இத்தனை நேரத்துக்கு பிரிட்டிஷ்ல போய் விக்டோரியா மகாராணியோட அடுத்த பொசிஷனுக்கு தான் தான் வரணும்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு அற்புதமான சிந்தனை ஓட்டம் உள்ளவங்க பிரேமலதா. கெடுத்து தொலைச்சாங்க விஜயகாந்த். அந்த மாதிரி ஷிண்டேக்கு எந்த தவறும் நடந்துடக்கூடாது. ஷிண்டேக்கு இப்ப என்ன புரிஞ்சுக்கணும்னா, ஒரு ஒரு மாநிலம் மிகப்பெரிய மாநிலம் இந்தியாவில வந்து அதனுடைய இண்டஸ்ட்ரியல் குரோத்துங்கிறத விட அதுக்கு அடுத்த நிலையில இருக்கக்கூடிய தமிழ்நாடோ குஜராத்தோ கர்நாடகாவோ உத்தரப்பிரதேசோ அதுக்கு பாதியான ஜிடிபி குரோத் தான் கொடுக்குது அப்படிங்கிற அந்த உண்மையான பொசிஷன்ல இருந்து நான் சொல்றேன். அப்போ இந்த மகாராஷ்டிரால எதிர்கட்சி தலைவரா இருக்கிறது உண்மையிலேயே கடந்த மூணு தேர்தலா கடுமையா உழைச்ச ஃபட்னாவிஸ். அவரை வந்து அவர் ஒரு காரியகர்த்தா சொன்னா கேட்டுப்பாரு, விட்டுருங்க ஷிண்டேவே முதலமைச்சரா இருக்கட்டும் அப்படின்னு சொன்னா கேட்டுப்பாரு. ஆனால் அப்படி பண்ணாமல் ஃபட்னாவிஸ் வந்து முதல்வராகவும் ஷிண்டே வந்து எதிர்கட்சி தலைவராகவும் இருந்தா ஷிண்டேயோட எதிர்காலம் ரொம்ப அற்புதமா இருக்கும், ரொம்ப அதிகமா இருக்கும். நீங்க எதிர்கட்சின்னா உடனே ரெண்டாவதுன்னு அர்த்தம் இல்லை. இந்த முறை தான் அவங்க எழுபது சதவீத வெற்றியை பெற்றிருக்காங்க. நூறு தொகுதி போட்டிட்டா எழுபது தொகுதி வெற்றி பெற்றிருக்குங்கிறது இப்பதான் பண்ணியிருக்காங்க சிவசேனா தான். இதுக்கு முன்னாடி அவங்க ட்ராக் ரெக்கார்டு வந்து நாற்பத்தி நாலு, நாற்பது, இருபத்தெட்டு, இருபத்தி ஆறு தான். ஸோ அதையும் அவர் புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு பண்ணாருன்னா அடுத்த இருபது வருஷத்துக்கு மகாராஷ்டிரால பிஜேபி சிவசேனா அதாவது நம்ம ஷிண்டே அப்படிங்கிற அடிப்படையில கொண்டு போகும். இது இந்த பிரிஞ்சு இருக்கிற பல பேரை சாவடிச்சிடும். உத்தவ் தாக்கரே எங்கேயாவது காஷ்மீர்ல போய் செட்டில் ஆகலாம். ஆஹ் சரத்பவாருக்கு போன
இல்ல அவர் மீண்டும் பிஜேபி கூட்டணிக்கு வந்துடலாமா? ஏன்னா மக்கள் வந்து இப்ப பார்த்திருப்போம், ஷிண்டே அவர்களோட ஒரிஜினல் சிவசேனாக்கு தான் மக்கள் ஆதரவு கொடுத்திருக்காங்க. அவர் பையன் ஆதித்யா தாக்கரே அவர்கள் போன தடவை கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் மேல வாக்கு வித்தியாசம் வெற்றி பெற்றவர். இந்த தடவை பாத்தீங்கன்னா வெறும் எட்டாயிரம் சொச்சம் தான் வாக்கு வித்தியாசம். சோ மீண்டும் சிவசேனா ஒன்றிணைந்து பிஜேபி பக்கம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கா?
வாய்ப்பு இல்லைங்க, வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை. நீங்க உத்தவ் தாக்கரேக்கு மட்டும் வாய்ப்பு கொடுத்து பிரயோஜனமே இல்லைங்க. கடந்த ரெண்டு தேர்தலுமே சிவசேனா வந்து பிஜேபியோட கூட்டணியில தான் ஆட்சிக்கு வருது. ரெண்டு முறையுமே தன்னுடைய சந்தர்ப்பவாதத்தை அவர் பயன்படுத்த நினைக்கிறாரு. தப்பா எடுத்துக்க மாட்டீங்கன்னா கேவலமான மதி மனிதர்களோட தொடர்பே வச்சுக்கூடாது. நீங்க கூட்டணியில தான் ஜெயிக்கிறீங்க. பிஜேபிக்கு நூத்தி இருபது நூத்தி நாற்பது சீட்டை கொடுத்துட்டு நீங்க எழுபது சீட்டை வாங்கி தான் ஒரு கூட்டணி தேர்தலில் தான் போறீங்க. அதுக்கப்புறம் சந்தில செந்து பாடுறதுங்கிற வேலையை ஒருத்தர் பண்ணுவாருன்னா அவரை வந்து வளர விடக்கூடாது. அதுதான் நியாயமான ஒரு விஷயம். அவர் மனம் மாறி திருந்துவாருன்னுலாம் நினைக்காதீங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. நீங்க எழுதி வச்சுக்கோங்க. எப்பயாவது இந்த சோசியல் ட்ரிங்கிங் தான் நான் பண்ணுவேன், டெய்லி எல்லாம் குடிக்க மாட்டேன்னு சொல்றவனுடைய வாழ்நாள் எப்படி முடியும்னா டெய்லி குடிச்சிட்டு தான் சாவான்.
எப்பவாவது தாங்க நான் சிகரெட் பிடிப்பேன்னு சொல்றவனை பாத்தீங்கன்னா ஒரு கட்டத்துல சோகம் அதிகமாகும் போது டெய்லி சிகரெட் பிடிப்பான், அல்லது சந்தோஷம் அதிகமாகும் போதும் சிகரெட் பிடிப்பான். கெட்டவன் கெட்டவன் தான். அவன் திருந்துறதுக்கான வாய்ப்புங்கிறது எப்போ வரும் அப்படின்னு சொன்னா வருந்தினாதான் திருந்த முடியும். இவங்களை திருப்பி சிவசேனாவை உத்தவ் தாக்கரேவை சேர்த்துக்கிறதுங்கிறது வந்து ஷிண்டேக்கு செய்யற மிகப்பெரிய துரோகம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மிகப்பெரிய துரோகம். உத்தவ் தாக்கரே காஷ்மீர்லயோ அல்லது ஏதாவது ஒரு இடத்துல போய் ஆஹ் நிலம் வாங்கி தங்கிட்டு நிம்மதியா இருக்கிறது தான் அவருக்கு நாம பண்றது. அவரை அவரை டிஸ்டர்ப் பண்ணாம விட்டுறது நல்லதே ஒழிய அவருக்கு திருப்பி வந்து ஒரு வாழ்க்கை கொடுக்கறதுங்கிறது வந்து பால் தாக்கரே செய்ய மாட்டார். பிஜேபியாவது உத்தவ் தாக்கரே ஒரு கட்சியா ட்ரீட் பண்ணது, பால் தாக்கரே வெட்டியிருப்பாரு. ஏன்னா அவரு அவருடைய அவர் எத்தனை வருடம் மகாராஷ்டிரால வந்து கம்யூனிஸ்ட விரட்டி அடிச்சுட்டு காங்கிரஸ் உள்ள வராத அளவுக்கு அற்புதமான ஒரு வேலையை செஞ்சவர். அவருடைய பையன் முதலமைச்சருக்காக கேவலமா ஆஹ் பவாரோடையும் காங்கிரஸோடையும் ஜாயின் பவாரோடையும் காங்கிரஸோடையும் ஜாயின் பண்றது நான் கேவலம்னு சொல்ல, சிவசேனா ஜாயின் பண்றது கேவலம்னு சொல்றேன். அப்படி ஒரு சுச்சுவேஷனை பண்ணா அது ரொம்ப தப்பு. இது வந்து நிறைய விஷயத்துல இருந்து சிண்டேவும் பாடம் கத்துக்கணும். ஃபட்னாவிஸுக்கு நியாயமான ஒரு இது கிடைக்கணும், அங்கீகாரம் கிடைக்கணும். ஒரு காரியகர்த்தா சொன்னா கேட்டுப்பாரு அப்படி.
இல்ல எப்படி மூணு இந்த ரெண்டரை வருஷம் ரெண்டரை வருஷம்
ஆனா இதெல்லாம் வந்து ஏவிபிபில இருந்து வந்தவங்க. ஆஹ்
ரெண்டரை வருஷம் பட்னாவிஸ், ரெண்டரை வருஷம் ஷிண்டே அப்படி இருக்குமா? இல்ல அஞ்சு வருஷம் இந்த ஒரு
இல்லைங்க, அப்படியெல்லாம் நான் நான் நாகரிகம் இல்லாம பேசுறேன்னு நினைக்காதீங்க. ரெண்டு பொண்டாட்டி கல்யாணம் பண்ணிட்டேன், திங்கள் டு புதன் இந்த வீட்டுல, வியாழன் டு சனி அந்த வீட்டுல, ஞாயிற்றுக்கிழமை அடுத்த கல்யாணத்துக்கு ரெடி ஆயிருப்பேன் அப்படின்னு பேசுற மாதிரியான விஷயம் இதெல்லாம். இது ஃபெயில் ஆச்சு. மாயாவதியோட உத்தரப்பிரதேசல பிஜேபி ட்ரை பண்ணி மாயாவதி வந்து ஏமாத்திட்டாங்க. குமாரசாமியோட எடியூரப்பா ரெண்டாயிரத்தி எட்டுல கர்நாடகால ட்ரை பண்ணி குமாரசாமி அந்த டைம் அனுபவிச்சுட்டு ஏமாத்திட்டாரு. முஃப்தி முகமது ஆஹ் பொண்ணு இருக்கா இல்லையா, அவள் அவங்களும் ஆர் பிஜேபியும் காஷ்மீர்ல ட்ரை பண்ணி அவங்க ஆட்சி முடிஞ்ச உடனே அவங்க கேவலப்படுத்தினாங்க. இது சரிப்படாது. அது என்ன, அதாவது ஒன்றிணைந்து செயல்படணும், நாட்டுக்கு நல்லது செய்யணும். நீ எம்எல்ஏவா இருந்தாவே செய்யலாம், எதிர்கட்சி தலைவரா இருந்தாலும் செய்யலாம், உதவி முதல்வராக இருந்தாலும் செய்யலாம், முதல்வராக இருந்தாலும் செய்யலாம். அது நம்ம பார்க்கணும். ஏங்க, மூன்று தேர்தல்களாக நூறு சீட்டுக்கு மேல பிஜேபி வந்து மகாராஷ்டிரால வாங்கியிருக்கு. இதுக்கு முன்னாடி அந்த சாதனை நிகழ்த்தப்படவில்லை கடந்த அறுபது ஆண்டு காலத்துல அல்லது ஐம்பது ஆண்டு காலத்துலன்னு பேசும்போது அது எவ்வளவு பெரிய விஷயம். அது வந்து வெறும் மோடியாலேயோ அல்லது ஷிண்டேவாலேயோ அல்லது இந்த காங்கிரஸ் அமைத்த மட்டமான கூட்டணியாலேயோ மட்டுமா நடந்தது? பட்னாவிஸோட உழைப்பு எவ்வளவு பெரிய அளவுல இருந்தது அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கணுமா வேண்டாம்?
ஸோ உத்தவ் தாக்கரேவை திரும்ப சேர்த்துக் கொள்வதுங்கிறது தப்பு, எந்த விதத்திலையும் நியாயம் இல்லை.
அடுத்தது நம்ம பார்த்திருப்போம், அஹ் மகாராஷ்டிரா, அதுலதான் லோக்சபால மிகப்பெரிய அடி உண்டது பிஜேபிக்கு. எந்தெந்த இடத்துல வந்து பிஜேபி சோசியல் இன்ஜினியரிங் பண்ணி தனதை திருத்தி கொண்டாங்க இந்த ஸ்டேட் எலெக்ஷன்ல?
மகாராஷ்டிரால சொல்றீங்களா? ஓகே, மகாராஷ்டிரா பொறுத்த வரைக்கும் விதர்பா அண்ட் மரத்வாடா வந்து ரொம்ப டவுட்ஃபுல்லா இருந்தது.
மகாராஷ்டிரால மகாராஷ்டிரா
அதாவது அங்க என்ன நடக்கும் அப்படிங்கிறதுல வந்து ஒரு டவுட் இருந்தது. இப்போ வெஸ்டர்ன் நார்தன் மகாராஷ்டிரா எடுத்துக்கிட்டீங்கன்னா ஏற்கனவே போன முறை அது வந்து பதிமூணு, சிவசேனா ஒரு ஆறு, என்சிபி ஒரு அஞ்சுன்னு சொல்லி கிட்டத்தட்ட இருபத்தி நாலு இடங்கள்ல இருந்தது. இப்பவும் அதே மாதிரியே அது வந்துருச்சு. விதர்பால ஆனா இருபத்தொன்பது சீட்டு வைத்திருந்த பிஜேபி நடுவுல வந்து அந்த காங்கிரஸுக்கு வாய்ப்புகள் கொடுக்கிற அளவுக்கு சூழ்நிலை வந்துட்டு அந்த இடத்துல திரும்ப அது மீண்டும் வந்ததுங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம். அதே நீங்க மரத்வாடா எடுத்துக்கிட்டீங்கன்னா பதினாறு தொகுதிகள்ல பிஜேபியும் பன்னிரெண்டு தொகுதிகள்ல சிவசேனாவும் வெற்றி பெற்றிருந்த ஒரு சூழ்நிலையில, அதாவது ஒன்றிணைந்த சிவசேனா வெற்றி பெற்றிருந்த ஒரு சூழ்நிலையில இந்த முறையும் அந்த இடத்துலயும் கரெக்டா கை வச்சு ஆஹ் ஜெயிச்சிருச்சு. மரத்வாடா ஆஹ் இந்த கிராப் விஷயத்துல வந்து சோயாபீன் விஷயத்துல வந்து ப்ராப்ளம் வரும்னு சொல்ல, சோயாபீனுக்கு நீங்க மினிமம் பிரைஸ் கொடுக்கறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆக்சுவலா நிறைய பேர் அதை சொல்றாங்க, முதலே கொடுத்திருந்திருக்கலாம், தேர்தலுக்காக கொடுத்தாங்கன்னு. அப்படி கிடையாது. மினிமம் ஸ்டாண்டர்ட் பிரைஸ் கொடுத்தாலுமே அதை விட கம்மியா தான் விலை போகுது. இப்போ இப்போ நூறு ரூபான்னு வச்சுக்கிட்டா தொள்ளாயிரம் ரூபாய் தொள்ளாயிரம் ரூபாய் பர் குவிண்டால் சொல்லிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதை விட ரொம்ப கம்மியா தான் விலை போகுது. இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, நீங்க எம்சிபி அதாவது மினிமம் ஸ்டாண்டர்ட் பிரைஸ் எம்எஸ்பி கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா நீங்க அதை அரசு வந்து கொள்முதல் பண்ணணும்னு வரும். அரசு அதை கொள்முதல் பண்ணா நஷ்டத்துலதான் அதை திருப்பி கொடுக்க முடியும். ஸோ அது அந்த வியாபாரத்தை நிலை உயர்த்தாம நீங்க வெறும் மினிமம் ஸ்டாண்டர்ட் பிரைஸ் கொடுத்து பிரயோஜனம் இல்லை. இருந்தாலும் பிஜேபி வந்து அதை அட்டாக் பண்ணிச்சு, கரெக்டா அட்டாக் பண்ணிச்சு, அங்கேயும் நல்லா வந்தது. நீங்க ஏதோ ஒரு இடம் ரொம்ப ஸ்ட்ராங்கா காங்கிரஸ் வந்திருக்கலாம்னு இருந்ததுன்னா மரத்வாடாவும் ஓரளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு எல்லாரும் நினைச்சது விதர்பாவும். நல்ல வேலையா ரெண்டு இடத்துலயும் அது நடக்கல. அதனாலதான் இந்த மிகப்பெரிய வெற்றி வந்தது. இன்னும் சொல்ல போனா சரத்பவாருடைய சரத்பவார் தன்னுடைய பொண்ணை வந்து அந்த கட்சியினுடைய தலைவின்னு சொன்ன உடனேவே என்டையர் குரூப் அஜித் பவாரோட திருப்பி வருது. அஜித் பவார் ஊழல் செய்தவர், அதுல ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. நாங்க வாஷிங் மிஷின் தான் வச்சிருக்கோம், அழுக்க எடுக்கிற வாஷிங் மிஷினை வச்சிருக்கோம். அவர்கிட்ட இருந்து இனி நான் நாளையில இருந்து தப்பு பண்ணாத விஷயத்த நம்ம பாத்துக்கலாம். நேற்று வரைக்கும் தப்பு பண்ணது அது சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகும். எழுபத்தாறு வருடமா எப்படி பதினைந்து அரசியல்வாதிகள் மட்டும் தண்டிக்கப்பட்டாங்களோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைக்குள்ள அது போகும்னு எடுத்துட்டு போயிடலாம். ஸோ பிஜேபி மகாராஷ்டிரா பொறுத்த வரைக்கும் ரீஜன் வைஸ் எடுத்துட்டு போய் எங்க என்ன பிரச்சனை இருக்குன்னு பார்த்து அதுக்கேத்த மாதிரியான வேலையை ஒழுங்கா செய்ததுங்கிறத நம்ம சொல்றோம். பலர் வந்து ஆர்எஸ்எஸ் வந்து இறங்கி பண்ணதுனாலதான் நல்லது நடந்தது, ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஆர்எஸ்எஸ் வேலை செய்யல அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. இப்படி ஒரு சுயநலமாக ஆர்எஸ்எஸ் காட்டுறதே முதல்ல தப்பு. எந்த சூழ்நிலையிலையும் ஆர்எஸ்எஸ் வந்து சுயநலமாக ஒரு சிந்தனை, என்ன நீ படிச்சிட்டியா நான் உன்னை வந்து கவுத்து விட்டுறேன் பார் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்துக்குள்ளேயே வராது. ஒரு நல்ல சுயம் சேவகோட பேசுனீங்கன்னா அவன் வாயிலிருந்து நாகரிகமற்ற வார்த்தைகளே வராது. அவனை முடிச்சிருவேன் அப்படிங்கிற வார்த்தையே வராது. அவனை எழுப்ப முயற்சி செய்வேன் அப்படிங்கிற வார்த்தை தான் வரும். ஸோ என்னவோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் போது ஆர்எஸ்எஸ் வேலையே செய்யல, இப்பதான் வந்து இறங்கி வேலை செய்யுது அப்படின்னு சொன்னால் அது வந்து தவறு. அது எப்பவுமே அதை வேலையை செய்து கொண்டிருக்கு. மகாராஷ்டிரால அதை இன்னும் சிறப்பா செஞ்சது. ஸோ ஏக் ஹை தோ சேஃப் ஹை, பட்டெங்கே தோ கட்டெங்கே வந்து வேலை செஞ்சதுன்னு தான் நான் சொல்லுவேன். இந்தியர்கள் மத்தியில, இந்துக்களுக்குன்னு இல்லை, இந்தியர்கள் மத்தியில பெண்களுடைய வாக்கு, இஸ்லாம் சகோதரிகளுடைய வாக்கு வந்து பெரிய அளவுல
ஆஹ் அதுல எனக்கு இன்னொன்னு அது அந்த அதுலதான் கேள்வி வந்துச்சு. இந்த வெற்றிங்கிறது கண்டிப்பா இந்துக்களும் தாண்டி அஹ் சிறுபான்மை அவர்களும் ஓட்டு போட்டோம்னா இந்த அளவுக்கு பெரிய வெற்றி வந்திருக்கு. பட் நம்ம பார்த்திருப்போம் நிறைய விஷயங்கள் வந்து புள்ளி வைத்த கூட்டணிக்கு ஒரு கூட்டமைப்பு, அஹ் இஸ்லாம் சேர்ந்த ஒரு கூட்டமைப்பை எல்லாமே பார்த்தோம்னா புள்ளி வைத்த கூட்டணிக்கு தான் ஆதரவு தெரிவிச்சாங்க. அதையும் தாண்டி பெண்களும் சிறுபான்மையரும் பிஜேபிக்கு ஓட்டு போட்ட காரணம் என்ன?
இல்ல இல்ல பெண்கள்ன உடனே இந்த திமுக அல்லக்கைகள் சில பேர் டிவிகளை வந்து பேசுறாங்க இல்லையா? திமுக நல்ல கட்சி, நான் சொல்றது அதுல வர்ற பேசுகின்ற அல்லக்கைகளை பத்தி சொல்றேன். திமுக நல்ல கட்சின்னா என்ன? நல்ல அரசியல் கட்சி, எப்படி தப்பு பண்ணணும்னு தெரிஞ்ச அரசியல் கட்சி, நான் அதுக்கு பாராட்டு தெரிவிக்கல. இப்போ அந்த அல்லக்கைகள் உடனே வந்து பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்ததுனால தான் நீங்க ஜெயிச்சீங்க அப்படின்னு ஒரு வளரல் வளருவாங்க. அது இல்ல. இஸ்லாம் சகோதரிகளை பொறுத்த வரைக்கும் ட்ரிபிள் தலாக்ல கை வச்சது, வக்ஃப் போர்டுல கை வச்சது, இது எல்லாமே மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வந்து அவர்களுடைய வாக்கு தான். இஸ்லாம் சகோதரர்கள் வாக்களிச்சாங்களாங்கிறது எனக்கு தெரியல, நாளைக்கு தான் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வரும், அப்ப பார்த்தா தான் தெரியும். ஆனால் இஸ்லாம் சகோதரிகளை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவுல வாக்கு கொடுத்துருக்காங்க. ஆனால் மகாராஷ்டிரால வந்து எட்டு புள்ளி எட்டு பர்சன்ட் தான் பெண்கள் வந்து எம்எல்ஏக்களா இருக்காங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கு. அதை வந்து மாற்ற வேண்டிய அவசியம் எல்லா கட்சிகளுக்கும் இருக்கு. அதுலயும் குறிப்பா இஸ்லாம் சகோதரிகளை கொண்டு வர்றதுங்கிறத வந்து இந்த மாதிரி இடத்துல பிஜேபி செய்யணும் அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். ஏன்னா பிஜேபி அதை செய்யாம இருக்கிறதுக்கு காரணம் வந்து இஸ்லாம் சகோதரர்கள் ஓட்டு போடுறது இல்ல, பிஜேபிக்கு ஓட்டு போட மாட்டேங்கிறதுல தெளிவா இருக்காங்க. சின்ன வயசுல இருந்தே அவங்களுக்கு சொல்லி கொடுக்கப்படுறது வந்து மோடி வந்து மூவாயிரம் பேரை கொன்னுட்டாரு அப்படின்னு ஒரு முட்டாள்தனமான ஒரு கதையை சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து அந்த விஷத்தை ஏற்படுத்தி நிறுத்தி வச்சிருக்காங்க.
அதை உடைக்கணும் அப்படின்னு சொன்னா சில சேஃபான இடங்கள் எல்லாம் வந்து இஸ்லாம் சகோதரர்களுக்கு கொடு சகோதரிகளுக்கு கொடுத்து நிலை உயர்த்தலாம் அப்படிங்கிறது நான் ஒரு கருத்தா சொல்றேன். மகாராஷ்டிரால பிஜேபி பிஜேபி மட்டும் வெற்றி பெறுவதற்கு, தொடர்ந்து வெற்றி பெறுவதற்கு காரணமே தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் அது தன்னுடைய வேலையை ஒழுங்கா செய்யும். தேர்தலுக்கு முன்னாடி எல்லா கட்சிகள் மாதிரி வேலை செஞ்சாலும் தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் அடுத்த தேர்தல் வர்றதுக்குள்ள ரெக்கார்டு என்னவா இருக்கணும் பிஜேபி கிட்டனா, எதனால இந்த இடத்துல தோத்த, எதனால இந்த இடத்துல வாக்கு கம்மியாச்சு, வேட்பாளரா அல்லது வேற ஏதாவது பிரச்சனையா, இப்படி கேட்கப்பட்டு கேட்கப்பட்டு தெள்ள தெளிவாக அந்த இடத்துல வேலை நடக்குது. திமுக மாதிரி கேவலமா ஒரு பூத் ஸ்லிப்பை வச்சுக்கிட்டு பத்து பர்சன்ட் பேருக்கு இருபதாயிரம் ரூபாய் கொடுத்து ஒரு வெற்றியை வாங்கிட்டு மக்கள் மலர்ச்சியோடு இருக்கிறார்கள், அதனாலதான் ஓட்டு போட்டாங்கன்னு கேவலமா பேசிக்கிற அந்த விஷயமே பிஜேபி கிட்ட கிடையாது. தோத்த ஒரு எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இப்ப ஜார்க்கண்டை பத்தி பார்த்துட்டு இருப்பாங்க, எதனால தோத்துது, ஏன் வந்து நாற்பத்தொன்பது சீட் நமக்கு வந்திருக்கணும், அது இருபத்தி ஆறாவோ இருபத்தஞ்சாவோ குறைஞ்சதுங்கிறத அழகா ஸ்டடி பண்றாங்க. அதற்கான கிரவுண்ட் ஒர்க்கை உடனே பண்றாங்க. அதனாலதான் அவங்க தொடர்ந்து வெற்றி பெற்றுட்டு இருக்காங்க. இதுல இஸ்லாம் சகோதரிகளுடைய பங்கு உண்மையிலேயே அதிகமா இருக்கு.
இன்னொன்னு நீங்க சொன்ன நீங்க ஒரு குற்றச்சாட்டு சொன்னது என்னன்னா ஆயிரத்தி ஐநூறு ரூபாங்கிறது மேஜர் பிளே, அவங்க சொல்ற குற்றச்சாட்டு இல்லைங்கிற மாதிரி சொன்னீங்க. அதுலயே இன்னொரு ஒரு குற்றச்சாட்டு அவங்க ஆட் பண்றாங்க என்னன்னா, ஹரியானாவோட நடத்த வேண்டிய தேர்தலை சில மாதங்கள் தள்ளி வைத்து அப்ப சலுகைகள் கொடுத்தனாலதான் பிஜேபி இந்த அளவு வெற்றி பெற்றுக்கிறாங்க. அதை எப்படி பாப்பீங்க? உண்மையா?
அத அதை அப்படியே ஒத்துக்கோங்களேன். அது ஆமாங்க அப்படித்தான் ஒத்துக்கோங்க. நவம்பர்ல தான் அவங்களுக்கு ஆட்சி மாறணும். ஹரியானாவோட சேர்ந்து வைக்கல, தனியா வச்சிருக்கோம். ஆமா, இப்போ மேடை எல்லாருக்கும் அதே டைம் தானே கிடைக்குது. இப்ப இந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாயை கொடுக்கறதுக்காக பிஜேபி பண்ணுச்சு அப்படின்னு நீங்க சொன்னாலும் இருபத்தி ரெண்டு வருஷமா பிருத்விராஜ் சவான் வந்து மத்திய பிரதேசல சவான் வந்து வெற்றி பெற்றுட்டு வந்தாரு. இருபத்தி மூணாவது வருடம் அவர் வெற்றி பெற்றதுக்கு இந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் காரணம்னு நீங்க சொல்லுங்க, நான் ஒத்துக்கிறேன். இருபத்தி ஏழு வருடமாக குஜராத்ல வந்து பிஜேபி வெற்றி பெற்றுட்டு இருக்கு. பத்து வருடங்களாக இப்போ ஹரியானால வெற்றி பெற்றிருக்கு. மகாராஷ்டிரால மூன்று தேர்தல்களாக பிஜேபி கூட்டணி தான் வெற்றி பெற்றது. ஆனா சிவசேனாங்கிற ஒரு விஷப்பாம்பு வந்து, அதாவது உத்தவ் தாக்கரேங்கிற விஷப்பாம்பு வந்து காங்கிரஸோட கூட சேருவேன், பவார் கூட கூட சேருவேன், எங்க அப்பாவை எதிர்த்தவங்க எல்லாரையும் நான் சேருவேன், எங்க அப்பாவை அசிங்கப்படுத்தினவங்க எல்லாரோடையும் சேருவேன்னு சேர்ந்தாரு. அங்க வெற்றி பெற்றதுக்கு இந்த ஆயிரத்தி ஐநூறு தான் காரணம்னு சொல்லுங்க, நான் வேணா ஒத்துக்கிறேன். மூன்று தேர்தல்களாக பிஜேபி கூட்டணி தானே மகாராஷ்டிரால வெற்றி பெற்றிருக்குது. இந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாயில மட்டும் வெற்றி பெற்றதுன்னு சொன்னா வாக்கு சதவிகிதம் அதிகமா வந்திருக்கலாம். அந்த ஐந்து பர்சன்ட் வாக்கு அதிகமா வந்தது பாருங்க, அதற்கு காரணம் நீங்க சொல்றதெல்லாம் இருக்கலாம். பட் ஆணி வேற இந்த ஆயிரத்தி ஐநூறு தான் அப்படின்னு நீங்க சொல்றதா இருந்ததுன்னா, திமுக இதுக்கு முன்னாடி ஈரோடு கிழக்கு வரைக்கும் இடைத்தேர்தல் எல்லாம் வெற்றி பெற்றுட்டு வந்தது, ஆயிரம் ரூபாய் கொடுத்தா வெற்றி பெற்றுச்சு. ஈரோடு கிழக்குல நுரதல்ன உடனே வேற வழி இல்லாம ஆயிரத்தி ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு வந்தது. பட் அதுக்கு முன்னாடியே மத்திய பிரதேசல முதல் முதல்ல செயல்படுத்திட்டாங்க. சோ இந்த கமலஹாசன் ஐயா கொடுத்த ஒரு அற்புதமான திட்டம், பெண்களுக்கு லஞ்சம் கொடுத்துட்டா, அதாவது ரெண்டரை லட்சம் வருமானத்துக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு கொடுத்தா அது நியாயமான விஷயம்தான். அது எதுக்கு தெரியுமா நியாயமான விஷயம்? விலைவாசி ஏறுது பாருங்க, அதை அவங்களுக்கு சமாளிக்கிறதுக்கு நீங்க கொடுக்குறீங்க. ஒரு நாளைக்கு முப்பது ரூபா நீங்க கொடுத்தீங்கன்னா அது காய்கறி விலைவாசியோ, பருப்பு விலைவாசியோ, அரிசி விலைவாசியோ, மாநில அரசுக்கு கீழே இருக்கக்கூடிய அத்தனை விலைவாசியும் நாரி போய் தானே நிக்குது. அதை சமாளிக்கின்ற அளவுக்கு அவங்களுக்கு கொடுக்குறீங்க. யாருக்கு? ரெண்டரை லட்சத்துக்கு கம்மியா இருக்கிறவங்களுக்கு. அப்படித்தான் மகாராஷ்டிரால கொடுத்துருக்காங்க. ஆனா தமிழ்நாட்டுல அப்படி கிடையாது. ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் பேர் குடும்பங்களுக்கு கொடுக்குறாங்க. ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் குடும்பமா தமிழ்நாட்டுல வந்து ரெண்டரை லட்சத்துக்கு கம்மியா வருமானம் வாங்கிட்டு இருக்கு. மூன்றரை கோடி தமிழர்களா வந்து ஒரு மாதத்துக்கு இருபதாயிரம் ரூபாயை மட்டும் ஒரு குடும்பத்துக்கு வாங்கிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு கேவலமான ஆட்சியா திமுகவும் அதிமுகவும் இவ்வளவு நாள் வரைக்கும் கொடுத்துட்டு இருந்தது. ஒத்துக்க சொல்லுங்க, நானும் ஒத்துக்கிறேன். அப்போ ரெண்டரை லட்சத்துக்கு கம்மியா இருக்கக்கூடிய குடும்பங்களை கொடுக்கறதுங்கிறது நியாயமான ஒரு விஷயம். அதை கொடுங்க, அதுல தப்பு இல்லை. அது கமலஹாசனுடைய சிந்தனையாக இருந்தா ரொம்ப சந்தோஷம். திமுக செயல்படுத்துறதுக்கு முன்னாடி பிஜேபி தான் செயல்படுத்துதுங்கிறது உண்மை. வேற வழி இல்லாம பிஜேபி திமுக இங்க செயல்படுத்துதுங்கிறது உண்மை. பட் அதை பண்ணதுனாலதான் மகாராஷ்டிரால வெற்றி பெற்றாங்கன்னு சொன்னா தப்பு. இப்போ உங்களுக்கு வந்து நாலு மாசம் டைம் கிடைச்சதா இல்லையா? ஹரியானா எலெக்ஷனை நீங்க தோத்து போயிட்டீங்க. அதுக்கப்புறம் நீங்க சேர்ந்து நடத்திருந்தீங்கன்னா ரெண்டு இடத்துலயும் தோத்துருப்பீங்க, அது வேற விஷயம். பட் தோத்து போயிட்டீங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், ஹரியானால பிஜேபி தோத்துருந்துன்னு வச்சுக்கோங்க. மகாராஷ்டிரால இருக்கிற பிஜேபி காரங்க இன்னும் உஷாரா செய்வாங்களா, இன்னும் பயங்கரமா வேலை செய்வாங்களா, இல்ல கம்மியா வேலை செய்வாங்களா? நீங்க சேர்த்து நடத்திருந்தீங்கன்னாவே, இரண்டும் சேர்ந்து நடத்திருந்தாவே இந்த ஐந்து பர்சன்ட் வாக்கு இல்லாம இருந்திருக்கலாம். அவ்வளவுதானே. அந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாயை வச்சுக்கிட்டா ஓட்டு போட்டாங்க. அப்படி பார்த்தா ரெண்டாயிரத்தி நூறு ரூபாய் இவரு கொடுக்குறேன்னாரு ஷிண்டே, மூவாயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னாரு ராகுல் காந்தி ஐயா. உடனே ராகுல் காந்தி ஐயாட்ட போய் எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சேன், யோ நாலு மாசத்துக்கு முன்னாடி வந்து எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்குறேன்ட்டு இப்போ மூவாயிரம் ரூபாய் கொடுக்குறேங்கிற. இல்லைங்க, அது பாராளுமன்ற எலெக்ஷன், இது சட்டசபை எலெக்ஷன். ஏ கத்திரிக்காய் ஒண்ணுதானே, கேரட் ஒண்ணுதானே, பயத்தம்பருப்பு ஒண்ணுதானே. நீ பாராளுமன்ற தேர்தலுக்கு எனக்கு எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுப்பேன்னா சட்டமன்ற தேர்தலுக்கு மட்டும் எனக்கு எதுக்கு நீ மூவாயிரம் ரூபாய் கொடுக்குற? உன்னால கொடுக்க முடியாது, நீ வடிவேல் மாதிரி இதுக்கு சரிபட மாட்டேன்ட்டு அவங்க சொன்னதை ஒத்துக்கல. வேணா இவங்க சொன்னதையோ அல்லது செய்ததையோ ஒத்துக்கிட்டாங்க. இதுல என்ன தவறு இருக்கு? வாய்ப்பு சமமா தானே கிடைச்சது. எல்லாருக்கும் மேடையில பேசுறதுக்கு சமமா கிடைச்சது இல்ல. ராகுல் காந்தியால அடுத்த ரெண்டு மாசம் போய் ஏய் குஜராத்ல இருந்து வந்து சிவசேனாவை பிரிச்சுட்டாங்க, குஜராத்ல இருந்து வந்து சரத்பவாரை பிரிச்சுட்டாங்க, இப்படியே பிரிச்சு பிரிச்சே உங்களை கெடுத்துருவாங்கன்னு பிரிவினவாதியினுடைய மொத்த தேச தலைவன் ராகுல் காந்தி, அவருக்கு தலைவன் சோரஸ், கீழே இங்க பக்கம் திமுக, இவங்க வந்து பிரிவினைவாதத்தை பத்தி பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சதே. அப்ப எப்படி நீங்க வந்து தள்ளி போட்டதை வந்து பிஜேபிக்கு ஒரு காரணம்னு சொல்லுவீங்க? எனக்கு அதுல ஒப்புதல் இல்லை.
காணொலியில இறுதியான கேள்வியா, காங்கிரஸ் முக்த் பாரத் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிஜேபி தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து எலெக்ஷன் கேம்பெயின் ஆரம்பிக்கிறாங்க. பட் அதை நோக்கி தான் போகுதோ அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்தது. பட் அந்த லோக்சபா எலெக்ஷன்ல கொஞ்சம் புத்துணர்ச்சி படுத்துறாங்க. பட் இப்ப மாநில தேர்தல் எல்லாமே காங்கிரஸ் வந்து தோல்வி அடைறதை பார்த்தா அதை நோக்கி காங்கிரஸ் பயணிக்க ஆரம்பிச்சிருச்சா?
இல்ல, காங்கிரஸ் முக்த் பாரத்தை பத்தி நிர்மலா சீதாராமன் அம்மா துக்ளக் ஆண்டு விழால ரொம்ப அழகா சொன்னாங்க. அதை நிறைய பேர் கேட்டுக்கிடல. காங்கிரஸ் கண்டிப்பாக இருக்க வேண்டும். நீங்க யோசிச்சு பாருங்க, லாலு பிரசாத், சரத்பவார், அந்த ரேவந்த் ரெட்டி, ராஜசேகர் ரெட்டி, ஸ்டாலின், இவங்கெல்லாம் ஒரு நாட்டினுடைய ஆட்சியாளர்களாக இருந்தா எவ்வளவு அசிங்கமா இருக்கும். இருக்குது. நம்ம நம்ம இவங்கதான் ஆட்சியாளரா இருக்காங்க, மக்கள் இவங்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க, லஞ்சம் கொடுத்து எப்படி வாங்கணுமோ அதை வாங்கிட்டு இருக்காங்க, மிரட்டி வாங்குறவங்க எல்லாம் அந்த பக்கம் இருக்காங்க. காங்கிரஸ் அப்படி இருந்ததுன்னா, காங்கிரஸ் கிட்ட காங்கிரஸ் தொடர்ந்து இருந்தா இந்த மாதிரி இருக்காது. அங்க வந்து எதிர்ப்பு தெரிவிப்பதற்கு ஜி டுவெண்ட்டி த்ரீன்னு ஒரு இருபத்தி மூணு பேர் அங்க காங்கிரஸுக்குள்ள எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. நீங்க செய்யற இதெல்லாம் தப்புன்னு சொன்னாங்க. காங்கிரஸ்ல இருந்து பிரிஞ்சு வந்தவங்க தான் ராஜசேகர் ரெட்டி, இவங்க எல்லாருமே, சரத்பவாரோ அல்லது மமதா பானர்ஜியோ யாராக இருந்தாலும் காங்கிரஸ் இருக்கணும். ஆனால் அங்க அந்த குடும்ப ஆட்சிங்கிற அந்த மேட்டர் ஒழியணும். அது அது வந்து நம்பர் ஒன். அங்க வந்து ஒரு கூட்டு தலைமை இருந்து அந்த கூட்டு தலைமைக்குள்ள ஆஹ் நடந்ததுன்னா காங்கிரஸ்ங்கிற எதிர்கட்சி இருக்க வேண்டும். சோசார் அடிக்கடி சொல்வார், இந்தியாங்கிறது வந்து இரு கட்சி ஆஹ் சூழ்நிலையாக மாறணும். அது பிஜேபி காங்கிரஸாக இருந்தாதான் இந்தியாவுக்கு நல்லது. மாநில கட்சிகள் இந்த மாதிரி விளையாட விட்டீங்கன்னா தப்பு. அதே மாதிரி காங்கிரஸ்ல வந்து இங்க டி கே சிவகுமாரும் ஆஹ் இவரும் கொள்ளடிப்பாங்க, திருட்டுத்தனம் பண்ணுவாங்க அப்படின்னு இருந்ததுன்னா அது தப்பு. தேசத்துல அவங்க ஒரு ஸ்டேட்ஸ்மேன் கமிட்டி ஒண்ணு போடணும். காங்கிரஸ்ல ஒரு இருபது இருபத்தைந்து பேர் அங்க தலைவரா இருக்கணும். அவங்க முடிவு பண்ணணும், ஒரு ஒரு மாநிலத்துக்கும் அவங்க முடிவு பண்ணணும், இது கரெக்டு இது தப்புன்னு முடிவு பண்ணணும். அப்படி ஒரு காங்கிரஸ் இருந்தால் அந்த காங்கிரஸை ஒழிக்கிற திட்டம் யாருக்குமே இருக்க முடியாது, ஆண்டவனுக்கே இருக்க முடியாது. ஆனா இப்ப இருக்கிற இந்த காங்கிரஸ் முட்டாள்தனமா போய் எல்லா இடத்துலயும் மதத்தை பிரிச்சு, இனத்தை பிரிச்சு, இந்துக்களை பிரிச்சு இதெல்லாம் ஒரு வேலையா செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி இருந்தா இந்த காங்கிரஸ் ஒழிவதற்கான எல்லா வேலையும் ராகுல் காந்தியே பார்த்துட்டு இருக்காரு. பிஜேபிக்கு அதுல வேலையே இல்லை. அவரு ஓவர் டைம்ல பயங்கரமா வேலை செய்யறாரு. அதனால பிஜேபிக்கு இதுல வேலையே இல்லை என்னை பொறுத்த வரைக்கும். ஏங்க ஒரு கூட்டணி போடுறீங்க, சிவசேனாவுடைய லெவல் என்ன, சரத்பவார் அஜித் சரத்பவாருடைய லெவல் என்ன? நீங்க நூத்தி ஒண்ணு எண்பத்தி ஒன்பது அப்படின்னு ஒரு எண்பத்தி ஒன்பது அப்புறம் எண்பத்தி ஆறு இப்படி தொகுதியை பிரிச்சுக்கலாமா? என்ன கமாண்ட் இது? தேர்தலை சந்திச்சா போறோம்னு நினைக்கிறீங்களா? எப்படி ஜெயிக்க முடியும்? சரி, அப்படியே இப்ப ஜெயிச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, காங்கிரஸ் கூட்டணி நூத்தி ஒண்ணு தொண்ணூத்தி அஞ்சு எண்பத்தி ஆறுன்னு பிரிச்சு கொடுத்தல ஜெயிச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த ஆட்சி எப்படி இருக்கும்?
அதே நீங்க இங்க பாருங்க, பிஜேபி இது பாருங்க, மூன்று முறை ஏமாற்றப்பட்டாங்க. அஜித் பவார் பிரிஞ்சு வந்தாரு, ஷிண்டே பிரிஞ்சு வந்தாரு. அழகா நூத்தி நாற்பத்தி ஒன்பது ஆஹ் எண்பத்தி ஒண்ணு ஐம்பத்தி ஒன்பதுன்னு அவங்க அவங்க திறமைக்கு ஏத்த மாதிரி கரெக்டா பிரிச்சு கொடுத்து நடந்தது. ராகுல் காந்தியை வச்சுட்டு பிரயோஜனமே இல்லைங்க. அவரால் ஒரு விஷயத்தையும் சொல்ல முடியாது. அந்த கான்ஸ்டிடியூஷன் புக்கை திருப்பி ராகுல் காந்திட்ட கொடுத்து நாலு பக்கத்தை ஒழுங்கா படின்னு சொல்லுங்க, மூணாவது பக்கம் படிக்கும்போது தூங்கிடுவார். அவ்வளவுதான் அவரு. இதுக்கு மேலேயே நேரு குடும்பம், இந்திரா காந்தி குடும்பம்னு அவரை வச்சுக்கிட்டு நீங்க ஒரு ஆர்த்தி எடுத்துட்டு இருந்தீங்கன்னா காங்கிரஸ் தொண்டர்களுடைய நிலைமை என்ன? இங்க தமிழ்நாட்டுல எவ்வளவு கேவலமா இருக்கு. சொல்லுங்க எஜமான்னு திமுக கிட்ட கேக்குறாங்க, நாளைக்கு உதயநிதி கிட்ட கேட்பாங்க, இன்பநிதி கிட்ட கேட்பாங்க. காங்கிரஸ்ங்கிறது எவ்வளவு பெரிய கட்சி. வாசன் ஐயாவும் மூப்பனாரும் எப்படி இருந்தாங்க? மூப்பனார் வந்து பதவிக்கு ஆசைப்பட்டாரா? எவ்வளவு பெரிய இயக்கம் அது. அதை போய் கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி வச்சிருக்கீங்க வெறும தேர்தலுக்காகவும் அரசியல் லாபங்களுக்காகவும். இது எல்லாத்தையும் எடுத்து சொல்ல வேண்டிய அவசியம் மக்களுக்கு இருக்கு. ஸோ பிஜேபி காங்கிரஸ் இருக்கிறது தான் நல்லது. பிஜேபி ராகுல் காந்தினா இன்னும் சௌரியம் பிஜேபிக்கு. இப்ப இருபத்தி ஒரு மாநிலங்கள்ல தான் ஆட்சி செய்யுது. இவங்க இருபத்தி எட்டையும் வந்து பத்து யூனியன் டெரிட்டரியும் சேர்த்து எல்லாத்தையும் பிடிச்சு முடிச்சிடும், வேலை முடிஞ்சது.
நிச்சயமா எதிர்கட்சிங்கிறது ஒண்ணு இருக்கணும், அது காங்கிரஸா இருந்தா நன்மை அப்படிங்கிறது நீங்க சொன்ன மாதிரியே துக்ளக் ஷோ அவர்களே சொல்லியிருக்கார். பொறுத்து வந்து பார்ப்போம் இதை காங்கிரஸ் உணர்கிறதா என்று. இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பகிர்ந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க.